திருவிளக்கு அமர்ந்து போச்சு.
ஆச்சி
அதையும் ஒன்னும் பாராம
ஆமல்
தேங்காய கையில எடுத்து தேங்காய உடைக்காங்க.
ஆனல்
உடைத்து விட்ட தேங்காயும் அது கண்ணோட செதறுதையா,
ஆயு உதையா
அது கண்ணோட
கண்ணோட சதருதையா.
தேங்காய உடைக்காங்க, தேங்காய் கண்ணோட செதறிடுது.
நான் சதறி போச்சே.
அப்ப நினைக்காங்க செட்டியமார்கள், இது தேரோடி தேங்காய், அதுதான் கண்ணோட செதறி இருக்கு என்று செட்டிமார்கள் இந்த சகனக்கேடெல்லாம் பாராம
என்ன நினைக்கிறார்? நான் தேங்காய் ஓலுக்கு நான் சதறி இருக்க. நான் பாராமல் பாராமல்
ஆண்டவன் சிவனாருக்கு வந்த தெய்வத்துக்கெல்லாம் நிறவான பொங்கல் விட்டு இறக்கிடுவோம், பொங்க பானை விட்டு கடாய ஒரு செங்கடாயாது கருங்கடையாது வெட்டிடுவோம் என்று நினைத்ததோர் செட்டி மக்கள் 3 பேரும்
நான் இறக்கி பார்ப்போமே. ஆமா நான் பொலி கொடுப்போம் மூணு பேர்களும்
அந்த முத்து செட்டி சீனிக்க
ஏட்டி
முத்திரந்தா 3 பேர்
யாரும்
கல்லையெல்லாம் கூட்டுவாரா, அக்கினியை ஏவுவார்,
ஆரோ
புதுப்பானை தூக்கி வைத்து
அச்சி
பச்சரிசி பால் களைஞ்சி
அஞ்சி
பானையில ஊத்துவார்.
ஆரோ
பொங்கி வந்த பொங்க பானை,
ஆனி
பொங்கி வந்த பொங்க பானை அது நாலு பக்கம் அவருதையா.
ஆனி அருதையா நாலு பக்கம் அருதையா.
அப்ப எண்ணுகிறார் செட்டி மக்க, பொங்க பானை மவுந்ததுதான்,
ராமமையா ராமன்னா இல்லை ஆனோ
வேற ஒரு குத்தை இல்ல, வியாபாரி பானதானோ, வியாபாரி பானதான், நம்ம வேளார் ஐயா குத்தந்தான்.
ஆனோ தானோ நம்ம வேளாரியா குத்தந்தானோ.
வெட்டு வச்ச பொங்க பானை நாலு பக்கம் மவுந்து போச்சு.
ஆமா வந்தது.
எனக்கு அங்க இது வேற ஒரு குத்தம் இல்ல, வியாபார பானையை வியாபாரி தூக்கி தந்துட்டாரு. ஆமா, வியாபார பானையை நம்ம பொங்க வச்சோம், அது வேளார் ஐயா குத்தம் தான், நம்ம குத்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கருங்கடாயை கொண்டு வந்து கருங்கடாயை வெட்டுதாங்க. கருங்கடா துண்டா துண்டுகடாய் விழுது.
தொங்கு கடாய் உள்ளது. இதெல்லாம் பார்த்தாங்க, என்னடா நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சகனம் நமக்கு சரியில்லாம இருக்க என்று மாரண மையால மாய செட்டி மாந்திரத்தை போட்டு பார்த்தான். இந்த கொடிமரத்துல 21 தேவதை இருக்கு. இப்பேற்பட்ட தேவதை இருந்ததுன்னா இந்த கொடிமரத்தை வெட்ட முடியாது என்று மாரண மையாலையும் மயக்க வித்து சிமிழாலையும் இந்த மரத்தில இருக்கக்கூடிய தேவதைக்கு மைய எடுத்து மரத்துல பொட்டு போட்டான்.
அவன் பொட்டு வச்சான்,
அதனால் மரத்தில இருந்த தேவதை பூரா மரத்தை விட்டு விளவி நீக்கி என் சாமியான சங்கிலி பூதத்தான் நினைக்காரு.
அவன் விலை விடுது. ஆமா நினைக்காரு
ஏடா ஏடா செட்டி மக்கா,
செட்டி மக்கா
கால வரும் வேலை வரும்,
வரும்
நான் காத்திருந்த தேக்கும் மரம்,
அந்த மரம்
என் காத்திருந்த மரத்தை ஏடா வெட்ட போறிய?
வெட்டுதே வெட்டுதியே.
ஏடா ஏ செட்டி மரம், நான் காத்திருந்த மரத்தை நீங்க வெட்ட போறீங்க.
ஏ செட்டி மக்கா நான் பாரியடோ
எப்ப கால வரும் வேலை வரும்,
வேலை வரும்
உங்களை காத்திருந்து பலி எடுப்பேன்.
பலியெடுப்பேன்.
ஏ ஏடா ஏடா செட்டி மக்கா,
செட்டி மக்கா
நான் கொழிவு இருந்த மரத்தை எங்க
மரத்தானே
இங்க வெட்டி நீயும் போறதால
போறதாலை
என் வேலை வரும் பொழுது வரும்,
ஆரோ
வேலை வரும் பொழுது வரும், பூதத்தான் வேட்டையாக பலி எடுப்பேன்.
ஆரோ எடுப்பேன். உம்மை வேட்டையாக பலியெடுப்பேன்.
எங்க பூதத்தான் எண்ணுதார, ஏ ஏடா ஏடா செட்டி மாறா, அது உங்களோட குடும்பங்களை
ஆரே ஆறால் நாளை
நான் கருவா கருவழிப்பேன், உங்க குடும்பங்களை கருவறுப்பேன், இந்த செட்டி மக்கள் கூட்டங்களை
இப்பே நாளை
நான் உருவாக உருவழிப்பேன், உங்க கோத்திரத்தை சீரழிப்பேன். எங்க சாமி சங்கிலி பூதத்தாரோ ஏ மார்பு தட்டி சபதம் வச்சு பூதத்த மாயத்தில நிக்கார. பூதத்தம்
மாயத்தில நிக்காரு
ஏ செட்டிமாறு 1 கோடி
ஓடி
கோடாலிய எடுத்து வந்து அந்த தேக்குமரம் வெட்டுதார்.
ஆரை
கோடாலி எடறி வந்து கோடாளி எடறி வந்து முத்துச்செட்டி காலு குதிங்காலுல வெட்டுது.
வெட்டுதே வெட்டுதே.
அப்ப ரத்த பலி வாங்குதாரு, ரணபூசை வாங்குதாரு சாமி சங்கிலி பூதத்தான். ரத்த பலி வாங்கி கொண்டிருக்கும் போது எட்டோடு எட்டு நாளா இருந்து இந்த மரத்தை வெட்டுதாங்க.
பூதத்தான் மோதி வெட்டிக்கிட்டு இருக்கார்கள்.
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, 8 நாளா இருந்து வெட்டுதாங்க பாருங்க.
ஆமா, 8 நாளா வெட்டுதாங்க. வெட்டுதாங்க.
8 நாளா இருந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க.
இருந்தாங்க.
சொல்லுவாங்க தெரியுமா, கோடாலி பிடிக்கவனுக்கு அரைக்கா ரூபாயும், குறி சொல்லுவான் பாருங்க, அவனுக்கு தான் 1 ரூபா.
என்ன? ஆமா ஆமா, அவனுக்கு 6 ரூபாயும். 1 ரூபா.
ஏன்னா இந்த இடத்துல வெட்டுன்னு சொல்லுதான் பாத்தியா, அவன்கிட்ட தான் விவரம் இருக்கும்.
ஆமா ஆமா, காரணம் இருக்கும்.
ஆமா, அவன் மாங்க மாங்கன்னு ஒரு வாரமா ஒரே மரத்தை தான் வெட்டுவான்.
ம். வெட்டுவான் வெட்டுவான்.
ஓட்ட இடத்துல கண்டிய போடுவான்.
அதானே.
அதான் சொல்லுவாங்க, கோடாலி பிடிக்கவனுக்கு 50 ரூபாயும், கோளாறு சொல்லுறவனுக்கு 100 ரூபா.
ஆமா அதானே.
விவரமா சொல்லு, அவன் சொல்லுற இடத்துல வெட்டினா தான் அந்த கொடி மரத்தை வெட்ட முடியும். அப்படி இருந்து யோசனை செய்து 8ஓட 8 நாள் வெட்டினாங்க. ஏத்த மரம் சாஞ்சுது, மரம் ஒடிந்த சத்தம் மண்டலமே அதருது, கொடிமரம் விழுந்த சத்தம் கோட்டை ஒத்தலமும் அதருது. அப்படி விழுந்த மரம் நீலகண்ட விஷத்திலவே விழுந்துடுது.
ஆமா, நீலகண்டகத்தில் விழுந்துது.
கசத்துல விழுந்ததுன்னா இதை எப்படி இழுக்க?
நம்ம எடுக்க முடியாதுல்ல.
ஏவனா 7 உருளை வண்டியும் இப்ப அடிவாரத்துல நிக்கி, அங்க எருமை கடாய் அங்க கொண்டு போக முடியாது, மலைக்குள்ள ஏத்த முடியுமா ஐயா?
கீழே நிக்கி. மேலே ஏற்ற முடியாதுல்ல. ஏற்ற முடியாதுல்ல.
அப்ப இந்த நீலகண்ட விஷத்துல விழுந்த கொடிமரத்தை
மரத்தை ஆமா அடிச்சு
தும்பி அடிச்சு அதல கொடி பதல கொடி,
அதெல்லாம் கொடி பவள கொடி.
ஆமா 7 மலை காவுக்குள்ள இந்த கொடியெல்லாம் உண்டு.
உண்டு உண்டு.
இந்த கொடியை 8 நாள் தண்ணியில ஊற போட்டு வடை மாதிரியா திரிச்சு, ஆமா 4 தும்பி அடிச்சு அந்த தும்பியில கட்டி ஏழேல பாட்டு பாடி இழுக்காங்க.
ஆமா போட்டு திருச்சி கட்டி எடுத்துக்கிட்டு வராங்க.
ஏன்னா இழுக்கிற அளவு தெரியக்கூடாது பத்தியலா?
ஆமா, பாட்டு மாட்டினா தான் அளவு தெரியாம போவோம்.
ஆமா, ஏழையில பாட்டு ஐலசா பாட்டு பாடி இழுத்து வந்தாங்க மரத்தை.
பாடி. ஆமா,
அப்படி இழுத்து வந்த கொடிமரத்தை உருள வண்டியா தூவாரா,
கொடிமரத்தை ஆறாள்
ஏ வீசு கொப்ப வீசுவா,
ஆறாள்
ஏ தள்ளு கொப்ப தள்ளுவாரா,
ஆரோ
உருட்டே மரம் போல
ஆலை
உருள வண்டியை ஏத்துவாரா,
ஆரோ
ஏ ஏத்து வந்த மரத்தையும் தான் ஏ ஏகாதேஜி பட்டணத்தில், ஏகாதேஜி பட்டணத்தில் அரடை இறக்கி வைத்தார் மரத்தையும் தான்.
அப்படி இறக்கி வைத்த மரத்தையும் தான்,
இருந்தால்
இறக்கி வைத்த மரத்தை வெயில் படாம நிழல்ல போட்டு காய வைக்காங்க.
மரத்தை காய வச்சாங்க ஐயா. ஆமா
ஆமா, இப்பமெல்லாம் சாமியிலு, இப்பமெல்லாம் அறுப்பு மில்லு.
அதானே. ஆமா கிடையாதுதா.
அப்ப அறுப்பு மில்லு உண்டா? எதுவும் கிடையாது.
ஆமா
ஒரு ஆள உயரத்துக்கு ஆழம் போட்டு அதை அறுப்பாங்களாம்.
பாட்டி
போட்டு போட்டு
அப்படியே ரூப் ரூப்பா இருப்பாங்க. ஆமா
ஆசாரி கொல்லர்கள் தச்சர்லாம் சேர்ந்து அப்பேற்பட்ட மரத்தை ஏ எட்டோட எட்டு நாளா
சந்தி மரத்தை 8 நாள
ரூப்பு ரூப்பா அறுப்பாரா, பலக பலகையாக சேப்பாரா.
அறுப்பாரோ அஞ்சப்பார
ரூப்பு ரூப்பா அறுத்தாங்க, பலகை பலகையா சேர்க்காங்க.
ஜாக்காங்க.
ஏ இப்படி அழுத்த அறுக்காங்கல்ல, இந்த மரமானது 7 லட்சம் கப்பலுக்கும் திசைகாட்டி கப்பலுக்கு தானே அறுக்காங்க.
அம்மா அம்மா கப்பலுக்கும் ஆமா
ஆனா திசைகாட்டி கப்பலுக்கு செய்யறதுக்கு போக மிச்சமும் பலகை இருக்கு.
பலம் இருக்க.
அதுலயும் 3 பலகை இருக்கு.
அம்மா
அந்த 3 பலகை இருந்ததுன்னா 3000 கப்பலை செய்யலாமா?
அம்மா செய்யலாமல செய்யலாமல ஐயா.
அப்பேற்பட்ட பலகைகளெல்லாம் அறுத்து பழுது போன கப்பலுக்கு பழுது பார்த்தாங்க.
அறுத்து பார்த்தார்கள்.
பழுது போன கப்பலை பழுது பார்த்து இவங்களுடைய கப்பலுக்கெல்லாம் தெதகாட்டி கப்பலை வெள்ளோட்டம் பார்க்க நின்று
பார்த்து கப்பலை பார்க்க நின்று
முத்து செட்டி ஜீனி செட்டி
சீனி சட்டி
தெஜகாட்டி கப்பலத்தான் ஏ கடலுக்குள்ள இறக்குவார்.
கப்பலை ஆரோ
கப்பல் ஓட்டி வருவார்.
ஆர
முன்னால போறது திசைகாட்டி கப்பல், அதுக்கு பின்னால முத்துச்செட்டி கப்பல், அதுக்கடுத்து மாயச்செட்டி கப்பல், கடைசி வர்றது சீனி செட்டி கப்பல்.
கப்பலு கப்பல் போகுது. கப்பல் போய்கிட்டு இருக்கு. கப்பல் வருதுயா.
ஏ கப்பல் அது வரும் பொழுது ஏ பார்த்துட்டாரே சங்கிலி பூதம்,
இந்த ஓதோ
வேலையான வேலையாச்ச விளையாடும் நேரமா நமக்கு சாம ஆதி சாமந்தான இது சதி சாம வேலைதான்.
ஆனே ஆனே
நமக்கு வேட்டையாது பழிச்சிருக்கு, வேட்டையாது பழிச்சிருக்கு, நம்ம வந்த வேலை முடிஞ்சிடுதா.
ஓச்சி வேட்டையாக பலிச்சிடுதே அம்மா வந்த வேலை
ஏ சாமி சங்கிலி பூதத்தா
ஆரோ
பார்த்துட்டாரு இது நேரம் ஆழ கடலுக்குள்ள
அனோ உள்ளை
பொம்மஞ்சீரோ மீனை போல
ஓலை
கொமட்டுகிறார் கப்பலத்தா.
அத்தால்
ஆழஞ்சூரா மீனை போல
ஓலை
அமட்டுகிறார் கப்பலத்தான்.
அதான்.
பொம்பஞ்சுரா மீன் மாதிரியா, ஆலஞ்சுரா மீன் மாதிரியா, சுறா மீன் மாதிரியா நின்று கப்பலை கமட்டுதாரு,
அம்மா அம்மாரியா நான் அப்படியே நவிட்டுதாரு.
அமட்டி குமட்டுதாரு.
ஆமையா
அப்ப காலமழை பொழியுது, காலமழை பொழியுதையா.
ஒளியுது
மின்னலோடி இடுப்பிடித்து கப்பலில ஒரு காலும் கடற்கரையில் மறுகாலும் ஏ செட்டி மாறு கப்பலத்தான் அந்த கடலுக்குள்ள தாக்கா.
ஆரே அது கடலுக்குள்ள தாக்காரே
ஏ சுவாமியான சங்கிலி பூதம் சட்டநாதன் காத்திரபால்
ஆரே
சாமி சங்கிலி பூதத்தார்.
ஆரோ
ஏ முத்தை செட்டி சீனி செட்டி
எட்டியே
முக்கியந்தன் கூட்டங்கால ஏழு கடலையும் தான்
ஈரோ
ஏழு கடலான ஏழு கடலுக்குள்ள ஏழு கப்பலையும் தாத்தாரு சாமி சங்கிலி பூதத்தாரு.
கடலுக்குள்ள ஆமா ஆமையா
முத்து செட்டி சீனி செட்டி முக்கலந்தான் மூணு பேரையும் கடலுக்குள்ள போட்டு கொன்னாரு சாமி சங்கிலி பூதத்தாரு.
மூணு பேர்களையும்
செட்டி மாற கருவறுத்து வாராரே சங்கிலி பூதம்.
கொன்னாரு.
அவர் எங்கே எங்கே வாராரானா ஏகாதேசி பட்டணத்தில். ஏகாதேசி பட்டணத்துக்கு வந்து ஆமா செட்டிமார் மனைவியை கூப்பிடுதாரு.
ஊருக்குள்ள வந்து கூப்பிட்டார்.
ஏ முத்து செட்டி மனைவி முத்தலட்சுமி,
ஏ முத்தலட்சுமி,
ஏ சீனி செட்டி மனைவி சீதாலட்சுமி, ஏ மாய செட்டி மனைவி அன்னலட்சுமி, எல்லாரும் வாங்கம்மா.
ஏ சீதாலட்சுமி, ஏ அன்னலட்சுமி, இங்க மூணு பேர் வாங்க.
என்ன உங்க புருஷன் 8 நாளா கடலுக்குள்ள போயிருக்காரு, இந்த வல்லன்னு காக்கியலா?
கேட்கலோ?
உன் புருஷனை நான் கடலுக்குள்ள தாத்துட்டேன்.
கொன்னுட்டேன்.
நான் இருந்த கொடிமரத்தை கொல்ல ஓட்டு வந்தான் பாத்தியா, நான் தான் அவனை பழிமோசம் செஞ்சிருக்கேன்.
வந்தாமல்லவா?
நான் காத்திருந்த கொடிமரத்தை அவன் கப்பலுக்கு அறுத்து போட்டான்.
செஞ்சிருக்கேன். மரத்தை போட்டான்.
என்னைய நான் இருக்கம்னு தெரியாம என்னையே மை போட்டு மயக்கி அவன் கொண்டு வந்தான் பாத்தியா கொடிமரம்.
மயக்கி. ஆமா
அவனை நான் அன்னைக்கு சொன்ன வாக்குப்படி நான் அவனை கொன்னுட்டோம்னார்.
கொன்னுட்டோம் சார்.
ஏ சாமி சங்கிலி பூதத்தாரு, என் புருஷனையா கொன்னுட்ட அப்படின்னு சொல்லி புருஷன் போன நாட்டுக்கு நாங்களும் போறோம் என்று நாக்கப்பிடுங்குவாரா
ஏ பூதாத்தம் கொன்னுட்டப்பா சொல்லி போறோம் ஆம்பிடுங்கு வாழ
நல்ல இரமாப்பாரா.
ஆமாய்ப்பாரோ
செட்டிய பெண்கள் தானே
ஆம்பெண்கள் தானே
உள்நாக்க பிடுங்குவாரா, ஐயா பிடுங்குவார், அவர் உயிரத்தான் மாய்ப்பாரா.
ஆம்பெண்கு வார ஆரோ ஆமாய்ப்பாரோ ஏ பிடுங்கு வார உயிரை அங்க மாய்ப்பாரா.
அந்த ஏகாதசி பட்டணத்தை
பட்டணத்தை
சாமி சங்கிலி பூதத்தாரோ
பூதத்தாரும்
தட்டித்தானே ஒரு குதார் தவிடு போடி
வாரே குதாரே
அட்டுழியோ
பண்ணுதாரே
பண்ணுதாரே பூதத்தான்
தான் பண்ணுதாரே
அட்டகாசோ
செய்தாரே
செய்தாரே பூதத்தான்.
பூதத்தான் செய்தாரே. பண்ணுதாரா தான் பண்ணுவாரா.
அப்பேற்பட்ட பூதத்தை ஏகாதசி நாட்டில கருவாக கருவழித்து அந்த நாட்டையை சீரழித்து சின்ன பின்னமாக்கிட்டாரு.
அமையா சீரழிச்சு விட்டு
சின்ன பின்னமா
அம்மா சின்ன பண்ணமா ஆக்கிட்டாரு.
தட்டி நொறுக்குனார தவிடு பொடி ஆக்கிட்டு அந்த ஏகாதசி பட்டணத்தை பூரா சீரழித்துட்டு என் சுவாமி சங்கிலி பூதத்தாரோ தண்டி ஏழை கலப்புதாரு.
ஆக்கிட்டு ஆமா பூதத்தாரும் ஆமா பூதம்
முன்னால் 7 பூதம், பின்னால் 7 பூதம் பூதத்தாரு சமக்கு.
ஜமக்கு
ராஜாதி ராஜமன்னன் ராஜமன்னன் சங்கிலி பூதத்தான்.
பூதத்தாரும்
மூவர் லோக ஆண்ட தெய்வம் முடிதிரித்த சங்கிலி பூதம்.
பூதம்
படை திரட்டி ஆண்ட தெய்வம் பாண்டியராஜன் சங்கிலி பூதம்.
சங்கிலி பூதம்
அப்பேற்பட்ட பூதத்தான் ஏகாதசி நாடு விட்டு எங்க வாரா தெரியுமா?
பூதத்தா எங்க வருகிறாரு?